Hi, hello, welcome viewers, welcome to my channel Magic Notes Tamil. நாம் இன்னைக்கு நம்ம சேனலில் 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வாரோட கதையை நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. வாங்க கதைக்குள்ளாடி போகலாம். சோழ நாட்டில் திருவாலி என்னும் நகரத்துக்கு அருகில் திருக்குறையூர்னு ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தோட அரசன் கள்ளர் மரபில் வந்த நீலன். அவன் ஒரு சிவபக்தன். இவருக்கு மகனா கலியுகம் 398வது வருஷம் நல வருடம் கார்த்திகை மாதம் வியாழக்கிழமை திரு கார்த்திகை நட்சத்திரத்தில் திருமங்கை ஆழ்வார் பிறக்கிறாரு. அவரோட அப்பாவை போலவே இவருக்கும் நீலன்னு பேர் வைக்கிறாங்க. நீலன்னு பேர் கொண்ட இவர் குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், வில் வாள் பயிற்சிகளில் வந்து சிறந்து விளங்குறாரு. மேலும் மற்போரில் யாராலும் வீழ்த்த முடியாத வீரனாகவும் விளங்குறாரு. இவரோட அப்பா நீலன் இறந்ததுக்கப்புறம் சோழ அரசன் இவரை அடுத்த அரசனாக மாத்துறாரு. மேலும் இவர் இறை நம்பிக்கை இல்லாமல் நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்துக்கிட்டு வராரு. திருவாலி நாட்டில் ஒரு பக்தரால் வளர்க்கப்பட்ட குமுதவல்லின்னு ஒரு பெண்ணை பார்த்து அவள் மேலே காதல் வயப்படுறாரு. அவளை திருமணம் செய்ய எண்ணத்தோட தன்னோட காதலை குமுதவல்லி கிட்ட வெளிப்படுத்துகிறாரு நீலன். ஆனால் குமுதவல்லி நான் வைஷ்ணவருக்கன்றி யாருக்கும் ஆட்பட மாட்டேன்னு உறுதியாக சொல்கிறாங்க. அதாவது நான் வைஷ்ணவர் இல்லாமல் வேறு யாரையும், விஷ்ணு பக்தர் இல்லாமல் நான் வேறு யாரையும் திருமணம் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. மேலும் கொஞ்சம் நிபந்தனைகளையும் கூட சொல்கிறாங்க. மேலும் அரசன் திருமண் காப்பிட்டு வைஷ்ணவனாக மாறணும், அதாவது விஷ்ணு பக்தனாக மாறணும். மேலும் ஒரு வருஷம் நாள்தோறும் 108 பக்தர்களுக்கு ததி ஆராதனை செய்யணும். ததி ஆராதனைன்னா அன்னதானம் பண்ணணும். 108 பக்தர்களுக்கு அன்னதானம் பண்ணணும். மேலும் அவங்க பாதங்களை கழுவி அதை தீர்த்தமாக கொள்ளணும் சொல்லிக்கிட்டு ஒரு நிபந்தனையை விதிக்கிறாங்க. அரசனும் அப்படி இந்த கடுமையான விரதத்தை மேற்கொண்டு குமுதவல்லியை மணம் முடிக்கிறாரு. மேலும் திருமணத்துக்கு அப்புறம் இந்த ததி ஆராதனை, அதாவது இந்த அன்னதானத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு வராரு. இவரோட புகழ் நாடு முழுக்கும் பரவுது. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்கு. இதனால் சோழ அரசனுக்கு செலுத்த வேண்டிய கப்பத்தை நம்ம அரசன் மறந்து போயிடுறாரு. எனவே சோழ அரசன் தன்னோட படைகளை அனுப்பி நீலனை கைது செய்து வர கட்டளையிடுறாரு. வந்த படைகளை நீலன் தன்னோட ஆடன்மான் என்கிற குதிரையில் ஏறி போர் செய்து தோல்வி அடைய செய்து திரும்ப விரட்டி விடுறாரு. இதனால் கோபம் கொண்ட சோழ மன்னன் ஒரு பெரிய படையை திரட்டிக்கிட்டு நீலனுக்கு எதிராக போர் தொடுக்கிறாரு. பல நாட்கள் போர் கடுமையாக நடக்குது. போரோட முடிவில் நீலன் கைது செய்யப்படுறான். எனவே சோழ மன்னன் நீலனை கப்ப பணம் கிடைக்கும் வரை அவனை சிறையில் வைக்க ஆணையிடுறாரு.
ஆனால் விஷ்ணு பகவானோட அருளால் காஞ்சி வரதராஜ பெருமாள் சந்நிதி அருகில் இருக்கிற வேகவதிங்கிற ஆற்றில் மூழ்கி புதையல் எடுத்து நீலன் அந்த காசை வச்சு சோழ மன்னருக்கு கப்பம் கட்டுறாரு. இந்த விஷயங்களை கேள்விப்படுற சோழ மன்னன் நீலன் ஒரு பக்தனுங்கிறத உணர்ந்து அவங்ககிட்ட கப்ப பணத்தை வாங்காமல் கப்ப பணத்தையும் திருப்ப கொடுத்து மேலும் பரிசு பொருட்களை எல்லாம் திரும்ப கொடுத்து வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறாரு. வீட்டிற்கு வர நீலன் மறுபடியும் ததி ஆராதனையை தொடர்ந்து நடத்திக்கிட்டு வரான். அதாவது அன்னதானத்தை தொடர்ந்து செய்துக்கிட்டே வரான். தன்னோட செல்வம் எல்லாம் தீர்ந்து போகவே வழிப்பறி செய்து அதன் மூலம் கிடைக்க காசை வச்சு ததி ஆராதனை செய்துக்கிட்டு வரான். இந்த நீலனோட பெருமையை உலகறிய செய்த விஷ்ணு பகவான் தன்னோட மனைவியான லட்சுமி தேவியை கூப்பிட்டுக்கிட்டு திருமண கோலத்தில் தேவர்கள் புடைசூழ நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். அவர்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகிற நீலன் ஒரு பெரிய திருமண தம்பதி வருது, எனவே அதிகமாக பொருள் கிடைக்க நினச்சி அவங்கள கொள்ளையடிக்க முயற்சி பண்ணுறாரு. அவங்க எல்லாரையும் தடுத்து நிறுத்தி அவங்க அணிஞ்சிருந்த தங்க ஆபரணங்களை எல்லாம் கழட்டி வாங்குறாரு. எல்லா ஆபரணமும் வாங்கினதுக்கப்புறம் விஷ்ணு பகவான் அணிஞ்சிருந்த திருவாளியை கழட்ட முடியாமல் போகவே அதை தன்னோட பல்லால் கடிச்சு இழுக்கிறான். இருந்தாலும் அது வரல. எனவே அதை ஒன்றை மட்டும் விட்டு விட்டு மற்ற எல்லாத்தையும் ஒரு பொட்டலமாக கட்டி தூக்க முயற்சி பண்ணுறான். அவனால் தூக்கவே முடியலை. உடனே நீலன் மகாவிஷ்ணுவை பார்த்து, அந்தணரே, களவாடிய பொருளை எடுக்க முடியாமல் ஏதேனும் மந்திரம் செய்து விட்டீரோ? அந்த மந்திரத்தை எனக்கும் கொஞ்சம் கூறுங்கள்னு சொல்கிறான். உடனே மகாவிஷ்ணுவும் நீலனோட காதருகே போய் ஓம் நமோ நாராயண என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கருட வாகனம் ஏறி லக்ஷ்மி தேவி அருகில் நிற்க தேவர்கள் புடைசூழ காட்சி கொடுக்குறாரு நீலனுக்கு. நீலனும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறான். அடைஞ்சி நிலத்தில் வீழ்ந்து விஷ்ணு பகவானை வணங்குறான். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் ஆழ்வார் மெய்ஞானம் பெற்றவராய் பல பாடல்களை பாடத் தொடங்குறாரு. பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல் போன்ற பிரபந்தங்களை பாடுறாரு. அப்புறம் எம்பெருமானோட திருவுளப்படி பத்ரிகாசிரமம் போன்ற வட இந்திய தலங்களுக்கு போய் கடவுளை வழிபடுறாரு. அதுக்கப்புறம் சீர்காழியை வந்தடைகிறாரு. அங்கிருந்து திருவரங்கம் போய் பெருமாளுக்கு கோபுரமும் மதிலும் கட்டுறாரு. அதுக்கப்புறம் சோழ மன்னோட முன்னிலையிலே பௌத்தர்களோட வாதம் செய்து அவர்களை வெற்றி பெறுறாரு. இதனால் பெரிய மகிழ்ச்சி அடைகிற சோழ மன்னன் கொடுக்குற பரிசு பொருட்களை எல்லாம் வாங்கி அவை எல்லாத்தையும் ததி ஆராதனை செய்து வாழ்கிறாரு. ததி ஆராதனைனா அன்னதானம் செய்து வாழ்ந்து வராரு. அதுக்கப்புறம் திருவரங்கத்தில் இருந்து புறப்பட்டு தன்னோட மனைவியான குமுதவல்லியுடன் திருக்குறுங்குடியை அடைகிறாரு. அங்கு லக்ஷ்மி நாராயணன் அருளால் பரமபதன், அதாவது இறைவன் அடி சேர்றாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.